ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மெட்ரோ ரயில் பணிகள் காரணமாக சென்னை போரூரில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேந்திரனிடம் கேட்கலாம். சுரேந்திரன், இந்த போக்குவரத்து நெரிசல் எவ்வளவு தூரத்திற்கு இருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம். சென்னை போரூரில் இருந்து ராமாபுரம் செல்லக்கூடிய பிரதான சாலையில் மெட்ரோ பணி காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் வாகன ஓட்டிகளை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாகவே மெட்ரோ இரண்டாம் கட்ட பணி வந்து இந்த பகுதிகளில் துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தற்போது வளசரவாக்கம் ஆற்காடு பிரதான சாலையில் இந்த மெட்ரோ கட்ட பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டு சாலைகள் மூடி அதிவேகமாக பணி என்பது கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருகிறது. இதனால் அவ்வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டு தற்போது மாற்றுப்பாதை வழியாக ராமாபுரம் போரூரில் இருந்து ராமாபுரம் செல்லக்கூடிய சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில தற்போது அதிக அளவுல இந்த இந்த புறமாக வாகனங்கள் செல்வதால தற்போது இருபத்தி நான்கு மணி நேரமும் போரூரில் இருந்து ராமாபுரம் செல்லக்கூடிய சாலையில கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நம்மளால நேரடியாக காண முடிகிறது. குறிப்பாக போரூர் மேம்பாலத்தின் மீது சுமார் ஐயப்பந்தாங்கலில் இருந்து போரூர் மேம்பாலம் அதே போன்று ராமாபுரம் செல்லக்கூடிய சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் சாலையின் ஓரத்தில் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளை நம்மளால நேரடியாக காண முடிகிறது. குறிப்பாக மெட்ரோ இரண்டாம் கட்ட பணியினால வளசரவாக்கம் ஆற்காடு சாலை மூடப்பட்டுள்ளதால தற்போது இந்த பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. அது மட்டுமின்றி மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கு காரணமாக சாலையின் நடுவுல இரும்பு தகடுகள் அடிக்கப்பட்டு பணி என்பது துரிதமாக நடைபெற்று வருவதால ஆஹ் மிகவும் அகலம் கொண்ட இந்த சாலைகள் வந்து குறுகி காட்சி அளிக்கப்படுகிறது. குறிப்பாக ஒன்றில் இருந்து இரண்டு வாகனங்கள் சென்றாலே அந்த சாலையில் சாலை மூடப்படக்கூடிய நிலையில் தற்போது அந்த சாலை காட்சியளிக்கிறது. இதனால வாகனங்கள் சுமார் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லக்கூடிய சாலையில இரண்டில் இருந்து மூன்று வாகனங்கள் செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளதால கடும் போக்குவரத்து நெரிசலை வாகன ஓட்டிகள் சந்திக்கின்றனர். குறிப்பாக தொழில்துறை சார்ந்த அலுவலகங்கள் ராமாபுரம் அதே போன்ற ஐடி நிறுவனங்கள் உள்ளிட்ட நிறுவனங்கள் செயல்படக்கூடிய பிரதான சாலை அதிக அளவு வாகனங்கள் பயன்படுத்தக்கூடிய சாலையில போதிய அளவு தற்போது வாகன வசதி செல்லக்கூடிய வசதி இல்லாததால தினந்தோறும் வாகன ஓட்டிகள் அந்த பகுதியில கடும் இன்னலுக்கு ஆளாகி வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. எனவே மெட்ரோ பணியை துரிதமாக காலை இரவு என பல்வேறு நேரங்களிலும் துரிதப்படுத்தி கூடுதலாக ஆட்களை நியமித்து பணியை முடித்து அந்த பகுதியில போக்குவரத்தை சீரமைத்து தர வேண்டும் எனவும் வாகன ஓட்டிகள் மத்தியில கோரிக்கை எழுந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.